நம்ம இனியாவுக்கும் விக்ரமுக்கும் ஒரு பிரச்சனை போனால் இன்னொரு பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடியே வரிசை கட்டி நின்றுட்டு இருக்கு. ஏன்னா இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இனியா இருந்துட்டு எப்படியோ ஒரு வழியாக நம்ம இவங்க அதாவது திவ்யாவோட அந்த பிரச்சனையை வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிளாக வந்து முடிச்சாங்க. அந்த முதலாளியோட முகத்தில் அந்த பணத்தை விட்டு எறிஞ்சு காரி துப்பி ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ்கிட்ட அதாவது நம்ம விக்ரம் கிட்ட பிடிச்சி கொடுக்காத ஒரு குறை தான். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேவலமாக திட்டிட்டு அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பி வந்துட்டாங்க. இப்போ என்னடான்னா இப்போது நம்ம இவங்க யாழினியும் இளங்கோ ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணி இப்போது கதறி அழுதுட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல். ஏன்னா அந்த நல்ல சிவம் சும்மா இல்லாமல் நம்ம விக்ரம் அதாவது நம்ம யாழினி கூடயும் இளங்கோ கூடயும் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு இப்போ ஹாஸ்பிட்டலில் வந்து பார்த்தீங்கன்னா நானும் வரேன் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்துக்கிட்டு இருக்காரு. அதை கேட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இனியா இருந்துட்டு இப்போ பயங்கர அதிர்ச்சியாக போகிறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம விக்ரம் வந்துட்டு இனியா கிட்ட அதாவது இனியா வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்த நான் பண்ணுறேன் அப்படின்னும் போது இனியாவுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து நீ இது சக்ஸஸ்ஃபுல்லாக முடிப்பேன்னு சொல்லிட்டு வந்து தெரியுமா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அனுப்பிச்சு விட்டுறாங்க. இப்போ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா மாஸ்க் காட்டிட்டு வீட்டுக்கு வந்த இனியாவுக்கு மிகப்பெரிய சர்ப்ரைஸே காத்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா விக்ரம் வந்துட்டு இனியாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருஷ்டி சுற்றி போகிறது, நீ வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய வேலையை செஞ்சுட்டு வந்திருக்க அப்படின்ற மாதிரி ரொம்பவே சந்தோஷமாக இருந்துட்டு இருக்காங்க. இப்படி இருந்துட்டு இருக்கும்போது அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யாழினியும் இளங்கோவும் வந்துட்டு அடுத்த ராத்திரியில் கிட்டத்தட்ட 8-9 மணி ஆகுது. அந்த மாதிரி ஒரு டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இனியாவுக்கு வீடியோ கால் பண்ண ஆரம்பிச்சுறாங்க. என்னடா அது ரெண்டு பேரும் இந்த ராத்திரியில் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ கால் பண்ணுறாங்களே என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அட்டன் பண்ணி அவங்க கூட சந்தோஷமாக பேசலாம்னு நினைக்கும் போது அவங்க முகத்தை பார்க்கும்போதே தெரிய வந்துடுது ரொம்பவே வாடி போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா என்னாச்சுக்கா, எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைமில் ஃபோன் பண்ணியிருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, என்னாச்சு, என்ன விஷயம், அந்த அமுதாத்தை ஏதாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை பண்ணுறாங்களா அப்படி இப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யாழினியும் இளங்கோவும் வந்துட்டு இந்த விஷயத்தை பற்றி சொல்கிறாங்க. அதாவது இங்கே அவங்க என்ன பண்ணாங்க ஏது பண்ணாங்க அப்படின்றதெல்லாம் தெரியாது. ஆனால் இப்போது மாமா இருந்துட்டு நாளைக்கு காலையில் அதாவது செக்கப்காக நானும் இளங்கோவும் வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம் அப்படின்ற மாதிரி சொன்னோம். அதை வந்து பார்த்தீங்கன்னா பிடிச்சிக்கிட்டு நானும் உங்கள் கூட வருவேன், என் பேர குழந்தை எப்படி இருக்கான், நல்லா இருக்கானா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் வாயால் சொன்னால் தான் நான் கேட்பேன். ஏன்னா வீட்டில் இருந்துக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சரியாக சாப்பிட மாட்டேன், சரியாக வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஜூஸ் குடிக்கணும்னா குடிக்க மாட்டேன், இந்த மாதிரி ஏதாச்சும் இருக்கும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் வாயால் உங்கள் பேரனுக்கு எந்த ஒரு ஆபத்தும் இல்லை அப்படின்ற மாதிரி வந்து சொன்னால் தான் என்னோட மனசுக்கு திருப்தி அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இப்போ அவரும் வந்து பார்த்தீங்கன்னா வரேன்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாரு. என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியல இனியா அப்படின்ற மாதிரி யாழினி ஒரு பக்கம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீ என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியல, நீ இன்னும் எவ்வளோ நாளைக்கு இந்த விஷயத்தை மறைச்சு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதாவது இந்த ஒரு 4-5 ஒரு 10 நாளைக்கே வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ கஷ்டமாக இருக்குது, இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா 10 மாதம் எப்படி நாங்கள் வந்து இந்த விஷயத்தை பற்றி மறைக்க போகிறோம்னு சொல்லிட்டு வந்து தெரியல. அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு வேறு அப்பா வரான்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாரு, என்ன பண்ணுறது அண்ணி அப்படின்ற மாதிரி கேட்கும்போது இளங்கோ கொஞ்சம் எனக்கு டைம் கொடுங்க, எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா யோசிக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் வேணும், ஏன்னா என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வந்து நான் கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். அமுதா சித்தி தான் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் மறுபடியும் மாமாவ வந்து தூண்டி இந்த மாரி ஒரு விஷயத்த வந்து செய்ய வைக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தூண்டி விட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியுது. அவங்கள என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் யோசிக்கிறேன் அப்படின்ற மாரி நம்ம இனியாவும் சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. அடுத்தது என்ன டாக்டரா போய் சொல்ல வைக்க போறாங்க. அவ்வளோதான் நடக்க போகுது. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.